அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். வேதியியலின் அடிப்படை கருத்துக்கள் மற்றும் வேதிக் கணக்கீடுகள் இந்த பாடத்திலிருந்து எடுத்துக்காட்டு 1 இந்த ப்ராப்ளத்தை தான் இந்த வீடியோவில் சால்வ் பண்ண போகிறோம். புளியில் காணப்படும் ஒரு அமிலம் பகுப்பாய்வில் பின்வரும் சதவீத இயைபினை கொண்டுள்ளது. நம்ம குழம்பு வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறோம்ல புளி, அந்த புளியில் 32% கார்பன், 4% ஹைட்ரஜன், 64% ஆக்சிஜன், இவ்வளோ சதவீதத்தில் இருக்கிற ஏதோ ஒரு சேர்மம், அதாவது ஒரு அமிலம் இருக்காம். அச்சேர்மத்தின் எளிய விகித வாய்ப்பாட்டினை கண்டறிக. ஆக்சுவலாக புளியில் டார்டாரிக் அமிலம்னு ஒரு அமிலம் இருக்குது. இப்போ நம்ம அந்த அமிலத்தோட எளிய விகித வாய்ப்பாட்டினை கண்டுபிடிக்கணும் அவங்க கொடுத்துருக்கிற டேட்டாவை வச்சு. ஸோ இந்த மாதிரி எளிய விகித வாய்ப்பாட்டை கண்டுபிடி அப்படின்னாலே நம்ம ஒரு அட்டவணை எழுதணும். அதில் சில டேர்ம்ஸ் வரும், அதை கரெக்டாக நீங்கள் முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கணும். இங்கே 3 தனிமத்தை கொடுத்துருக்குறாங்க. முதல்ல கார்பன் கொடுத்துருக்குறாங்க, அடுத்தது ஹைட்ரஜன் கொடுத்துருக்குறாங்க, அடுத்தது ஆக்சிஜன் கொடுத்துருக்காங்க. கொஸ்டினை பார்த்து நம்ம எழுதுகிறோம். கார்பனோட சதவீதம் 32%ன்னு சொல்லியிருக்காங்க. ஹைட்ரஜனோட சதவீதம் 4.7, சாரி 4%னு சொல்லியிருக்காங்க. 4%, I'm sorry. அடுத்தது ஆக்சிஜனோட சதவீதம் 64%ன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது மோலார் நிறை, அதாவது அணு நிறை. கார்பனோட அணு நிறை 12, ஹைட்ரஜனுக்கு 1, ஆக்சிஜனுக்கு 16. கரெக்டா? அடுத்த ஸ்டெப்பில் நமக்கு ஒப்பு மோல்களின் எண்ணிக்கை அல்லது ஒப்பு அணுக்களின் எண்ணிக்கை அப்படி கூட சொல்லலாம். அதை நம்ம கண்டுபிடிக்கணும். இதுக்கு என்ன பண்ணணும்னா, இந்த சதவீதம் இருக்குல்ல, இந்த சதவீதத்தை மோலார் நிறையால் வகுக்கணும். அப்போ 32/12, இங்கே 4/1, இங்கே 64/16. இப்போ முதல்ல 32 12ஆல் வகுக்கிறோம். இங்கே வந்து 2 போகும் 16 தடவை, இங்கே 2 போகும் 6 தடவை, திரும்ப 2 போகும் 8 தடவை, இங்கே 3 தடவை. ஸோ 8 3ஆல் வகுக்கணும். 3 2 6, மிச்சம் 2 போகாது, புள்ளி 0 போடுறோம். 6 3 18, மறுபடியும் கழிச்சா 2 தான். இதை மாதிரி போயிட்டே இருக்கும். ஸோ 2.666ன்னு போயிட்டுருக்கும். So this is equal to 2.66. கரெக்டா?
அடுத்தது 4/1 which is equal to 4. அடுத்தது 64/16, 16 4 64. ஸோ இதுவும் 4 தான். அடுத்த ஸ்டெப் பாருங்கள், எளிய விகிதம் கொண்டு வரணும். எளிய விகிதம் இருக்கணும். என்னென்னா இங்கே கிடைச்ச ஒரு நம்பர் வந்து 2.66ஆக இருக்குது, டெசிமல் நம்பராக இருக்குது, பாயிண்டில் வருது. ஸோ எளிய விகிதத்தில் இருந்தால் தான் நம்மளால் ஃபார்முலாவை எழுத முடியும். நீங்கள் எல்லா ஃபார்முலாலையும் பார்த்துருப்பீங்க, முழு எண் தான் வரும், சரியா? ஸோ அதை முழு எண்ணாக மாற்றணும். அதுக்காக நம்ம எளிய விகிதம் கண்டுபிடிக்கிறோம். அப்போது இந்த 2.66 முழு எண்ணாக மாற்றணும்னா நம்ம என்ன பண்ணணும்? இந்த 2.66 2.66ஆலே வகுக்கணும். அப்போ 2 கேன்சல் ஆகிட்டு 1 இருக்கும். ஸோ இதை மட்டும் நம்ம வகுக்கக்கூடாது. இதை வகுக்கிறோம்னா எல்லாரையும் வகுக்கணும். அப்போ 4ஐயும் நம்ம 2.66ஆல் வகுக்கணும். 4ஐயும் நம்ம 2.66ஆல் வகுக்கணும். இப்போ 4/2.66 அப்படிங்கிறப்ப நம்ம முதல்ல புள்ளி எடுத்துருவோம். அப்போ 100ஆல் மேலேயும் கீழேயும் பெருக்கணும். இப்போ 400/266, 2 போகும் 200 தடவை, இதில் 2 போகும் 1 3 3, அவ்வளவுதான். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்? 200 133ஆல் வகுக்க போகிறோம். ஒரு தடவை போகும் 133, மிச்சம் இங்கே ஒரு 7, இங்கே 9 இருக்கும், 9ல் 3 போச்சுன்னா 6, கரெக்டாக? இப்போ 67ல் 133 போகாது, பாயிண்ட்டு 0 சேர்த்துடுறோம். இப்போ கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 5 தடவை போதான்னு பார்ப்போம். 133 இன்ட்டு 5, ஐ 3 15 மீதி 1, ஐ 3 15 1, 16 மீதி 1, 5 1 5 1 6, கரெக்ட். 5 தடவை போகுது. எவ்வளவு? 665. மீதி 5 இதில் போகாது, 0 0 சேர்க்குறோம், மறுபடியும் போகாது, 0. அப்போ கிட்டத்தட்ட இந்த வேல்யூவை நம்ம எப்படி எடுத்துக்கிறோம்னா 1.5ன்னு எடுத்துக்கிறோம். ஸோ இங்கேயும் அதே தான் வரும், 1.5. இப்போ எளிய விகிதம்க்கு மாற்றியாச்சு. இந்த எளிய விகிதத்துலேயும் பாயிண்டில் தான் வருது. ஆனால் 0.66 ஒரு மாதிரி இருக்குது, 0.5 ஓரளவுக்கு ரவுண்ட் ஆஃப் பண்ணுற மாதிரி தான் இருக்குது இல்லையா? ரவுண்ட் ஆஃப்னால் அப்படியே ரவுண்ட் ஆஃப் பண்ணிட மாட்டோம். யாராவது ஒரு நம்பர் கூட பெருக்குனா, எந்த குறைஞ்ச நம்பர் கூட பெருக்குனா அது முழு எண்ணாக மாறும் அப்படின்னு பார்க்கணும். அப்போ 1.5 கூட 1ஆல் பெருக்குனா 1.5 தான். 1.5 2ஆல் பெருக்குனா 3. அப்போ 2ஆல் பெருக்குனா முழு எண்ணாக ஆயிடுது. அப்போ இதை மட்டும் பெருக்கக்கூடாது, எல்லாரையும் 2ஆல் பெருக்கணும். அப்போ 1 2ஆல் பெருக்குனா 2, 1.5 2ஆல் பெருக்குனா 3, இந்த 1.5ஐயும் 2ஆல் பெருக்குனா 3. அப்போது எளிய விகிதத்துக்கு மாற்றிட்டோம். இப்போ என்ன பண்ணுறோம்?
அப்படியே இங்கே என்னென்ன தனிமம் இருக்கோ அதை போடுங்க. C H O. சிக்கு என்ன வந்துச்சு நம்பர்? 2. ஹெச்சுக்கு என்ன வந்துச்சு? 3. ஓக்கு என்ன வந்துச்சு? 3. இதுதான் அந்த சேர்மத்தோட எளிய விகித வாய்ப்பாடு. ஸோ இதுதான் இந்த கொஷினுக்கான ஆன்சர். உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். Thank you.